ஹல்லேலூயா. மறுபடியும் நாம் ஒருவரை ஒருவர் தேவனுடைய சமூகத்திலும் தேவனுடைய சன்னிதானத்திலும் சந்திக்கிறோமே. கர்த்தர் நல்லவர் என்று சொல்லிக்கொண்டு ஒருவரை ஒருவர் வாழ்த்தும்படிக்கு கர்த்தர் தந்த இந்த இனிமையான நேரத்திற்காய் நாம் நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் தேவனுடைய வசனங்கள், தேவனுடைய வார்த்தைகளை எவ்வளவோ கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. நம்ம எல்லாரும் எவ்வளவோ படிக்கிறோம். ஆனால் நாள்தோறும் யார் மூலமாவது ஒரு புதிய வெளிப்பாடு நமக்கு கிடைக்காதா அப்படின்னு சொல்லி ஒரு தாகத்தோடு கூட உட்கார்ந்துருக்கிறோம் இல்லையா? புதிய வார்த்தைகள், புதிய வெளிப்பாடுகள் நமக்கு வரும்னா அது ரொம்ப சந்தோஷம். தேவனை கூட நாம் அந்த அந்த ஆவியானுடைய வெளிச்சத்துல கற்றுக்கொள்ள ஆரம்பித்தோம் என்றால் புதிது புதிதாய் அவரை குறித்து நம்மோடு கூட அவர் இடைபடுவார். எதுல பார்க்கணும்னா ஆவியானுடைய வெளிச்சத்தில், பரிசுத்த ஆவியானுடைய அந்த ஒளி வெள்ளத்தில் பிதாவையும் குமாரனையும் நாம் பார்க்கும் பொழுது அந்த பார்வையில அவர்களுடைய மகத்துவத்தை அறிகிறதே ஒரு தனித்துவமாய் இருக்கும். சில ஊழியர்களுடைய வார்த்தையை கேட்கும்போது நமக்கு தேனிலும் இனிமையா இருக்கிறது அல்லவா? ஏன்னா வேதம் தேனிட்ட பணியாரம், அந்த மன்னாவை குறித்து சொல்லப்பட்ட வார்த்தையை விட மிகவும் அருமையானது. அப்போ ஒரு சிலர் அதை சொல்லும் பொழுது கேட்டுக்கொண்டே இருக்கலாம் போல இருக்கும். தினகரன் ஐயா பேசுவதை எத்தனை பேர் கேட்டு கேட்டு எத்தனை பழைய பிரசங்கங்கள் கூட இப்போ ஓடிக்கொண்டே இருக்கிறது. நிறைய பேருடைய பிரசங்கங்கள் அப்படிதான். அதே போல அந்த வார்த்தையின் வெளிச்சத்தை யார் மூலமாய் நாம் பெற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஏக்கத்தோடு கூட தான் நம்ம அமர்ந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. கர்த்தர் இன்றைக்கும் நம்ம ஒவ்வொருவரோடு கூட பேசட்டும். விருத்த சேதனம் என்றால் என்ன? விருத்த சேதனம் யார் செய்கிறது? விருத்த சேதனத்தின் முறைகள் என்ன? ஒரு சில வசனங்கள் வெளியே நம்ம பார்க்கலாமா? கர்த்தர் நம்மோடு கூட பேசட்டும். தேவன் நல்லவராய் இருக்கிறார். உபாகமத்தின் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை நம்ம எடுத்துக்கொள்ளலாமா? எல்லாரும் வேதம் வச்சிருக்கிறீங்களா? வேத புத்தகத்தை கையில் எடுத்திருக்கிறீங்களா? இல்லை டிவியில தானே ஓடுது, அது பாட்டுக்கு நம்ம காது திறந்து தானே இருக்கு, கேட்டுக்கிட்டே இருக்கலாம்னு நினைக்கிறீங்களா? சில நேரத்துல கேட்டுக்கிட்டே இருப்போம், மறந்து போயிடுவோம். கர்த்தர் சில நேரத்துல எழுதி வைக்க சொல்லுவார். எழுதி வை அப்படின்னுவார். ஆனா அப்போ நம்ம கீழ்ப்படிய மாட்டோம். நமக்கு அப்போ கேட்டது இப்போ நம்ம கேட்கறது வந்து அப்படி ஃப்ரெஷ்ஷா அப்படின்னு ஞாபகத்துல இருந்த மாதிரி இருக்கும். ஆனா கொஞ்ச நாள் போனோடனே அது மறந்துடும். அதனாலதான் ஆண்டவர் எழுதி வை, எழுதி வைத்து அப்படின்னு சொல்லி நிறைய வேதத்துல பார்க்கிறோம். மோசேயெல்லாம் என்ன பண்ணாரு? மேல கூட்டிட்டு போய் எழுதி கொடுத்தார். நம் கர்த்தர் தன்னுடைய விரலினால் எழுதுகிற தேவன். அதனால ஒவ்வொரு வெளிப்பாடு புதுசா ஏதாவது கிடைச்சிட்டுனா எழுதி வைங்க.
நானும் பல நேரத்துல எழுத மிஸ் பண்ணியிருக்கிறேன், மறந்துடும். அன்னைக்கு அந்த வெளிப்பாடு அவ்வளோ சூப்பரா இருக்கே, எவ்வளோ நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சந்தோஷமா இருப்பேன். ஆனா நாட்கள் போக போக கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்க பகுதி பகுதியா நமக்கு மறந்துடும். அதுக்கப்புறம் இன்னும் நாட்கள் போக போக கொஞ்சம் மறந்துடுவோம். ஆனா அந்த வெளிச்சம் அப்படியே நமக்குள்ள இருக்கும் என்றால் அதை நிறைவேறு தீரும் அளவு நம்ம விடாப்படி ஆண்டவரை பிடிச்சு கொள்ளலாம் இல்லையா? அதனால இன்னைக்கு ஒரு ஆலோசனை உங்களுக்கு நான் இதன் வழியாய் சொல்லுகிறது என்னன்னா, நீங்க எதை கேட்குறீங்களோ, உங்களுக்கு எது இந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, ஐயோ இந்த வசனத்தின் வழியாய் ஆண்டவர் என் கூட பேசுறாரு அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சிட்டீங்கன்னா உட்கார்ந்து எழுதிருங்க. கர்த்தர் நல்லவர். இந்த எழுத்தின் வழியாய் எப்போதுமே எதுக்குமே எழுதி வைக்கிறது நல்லது. பத்திரம் பத்திரம்னு சொல்லுவாங்க இல்லையா, சொத்து பத்திரம், பத்திரம்னு சொல்றதே பத்திரமா வைக்கிறதுக்காக தான். அது எழுத்து வடிவில் இருந்தாதான் என்னைக்குமே அது நிலை நின்று நமக்கு அது சாட்சியாய் நிற்கும், அடையாளமாய் நிற்கும். சும்மா வாயின் வார்த்தை அல்ல. இப்பெல்லாம் எழுத்து எழுதியிருக்கிறதா, பேப்பர் இருக்குதா அப்படின்னு தான் கேட்பாங்க. ஒரிஜினல் பேப்பர் இருக்குதா அப்படின்னு தான் கேட்பாங்க. அப்போ எழுத்துக்கு அவ்வளவும் ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது. ஒரு நாள் கர்த்தர் என்னோடு கூட தெளிவா என்ன ஒரு காரியம் பேசினார் தெரியுமா? கணக்கு எழுதணும் அப்படின்னாரு. அப்போ ஆண்டவரே இதை குறித்து என்னப்பா அப்படின்னு சொல்லி நான் ஜெபிக்கும் போது கர்த்தர் தானியேல் புஸ்தகத்திலிருந்து ஒரு காரியத்தை காண்பித்தார். நான் தொடங்கினது வேற காரியத்தை அதை பேச தொடங்கினேன். ஆனா ஆண்டவர் இந்த ஆலோசனைகளை நம்மை கொண்டு போகிறாரு. போப்போமா? அப்ப எழுதுகிறது ரொம்ப முக்கியம், அதுல கணக்கு எழுதுறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி கர்த்தர் கற்றுக் கொடுத்தார். தானியேலின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், ராஜாவுக்கு நஷ்டம் வராதபடிக்கு அந்த தேசாதிபதிகள் கணக்கு ஒப்புவிக்கிறதற்காக அவர்களுக்கு மேலாக 3 பிரதானிகளை ஏற்படுத்துவது தரியுக்கு நலமாக கண்டது. இவர்களில் தானியேல் ஒருவனாயிருந்தான். எதற்கு கணக்கு எழுதினாங்க? நஷ்டம் வரக்கூடாது. ஒரு காரியத்துல நம்ம எப்போதுமே செல்லும் செலவை கணக்கு பாராமல் இருப்பேன்னு ஒரு வசனம் இருக்கு இல்லையா? இன்னைக்கு ஒன்று தொடங்க போறோம், இந்த கட்டிடத்தை தொடங்க போறோம், வீடு கட்ட போகிறோம், இல்லை ஒரு ப்ராஜெக்ட் தொடங்க போறோம்னு சொன்னா கட்டாயம் இந்த ப்ராஜெக்டுக்கு எவ்வளவு ஆகும், எவ்வளவு பணம் செலவழியும், எல்லாரையும் மனதில் ஒரு கணக்கு போட்டிருப்போம். அதையே நம்ம எழுதி கணக்கு போடும்போது இன்னும் ஒரு கிளாரிட்டி வரும். அப்போ எழுதுவது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். கர்த்தருக்கு சித்தமானால் எல்லாரும் அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. புது வருஷத்துக்குள்ள போக போறோம், எல்லாரும் ஆளுக்கு ஒரு டைரி எடுத்துக்கோங்க. நாங்கள் இப்போ அந்த பழைய வருஷ எண்டில் நாங்கள் ஜெபத்தில் உட்கார்ந்துருக்கும் போது கர்த்தர் அதைத்தான் காண்பித்தார். எதை விட போகிறோம், எதை தொடரப்போகிறோம், எதை இன்னும் புதிதாக செய்ய போகிறோம், எழுதணும். எடுத்துக்கோங்க, எழுதுங்க. எதை நான் விட்டுறணும், எதை நான் இன்னும் தொடரலாம், இல்லை இதை நான் புதிதா செய்யலாம். எழுதும் போதுதான் நமக்கு ஞாபகத்துல இருக்கும். உண்மையா சொல்லுகிறேன், எழுதி வச்சா மட்டும்தான் திரும்ப நம்ம எடுத்து பார்க்கும்போது அது ஒரு புதிதா இருக்கும். எத்தனையோ வருஷத்துக்கு முன்பாக எழுதுனது கூட இப்போ நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, ஏய் அப்பா இன்னைக்கு எப்போ எழுதினேன், இவ்வளோ எல்லாமே மறந்துருச்சே, இதை பார்க்கும்போது ஒரு பெரிய சந்தோஷம் நமக்கு இருக்கும். அந்த நாட்கள் ஆண்டவர் இவ்வளோ தெளிவாக நம்மகிட்ட பேசியிருக்காரே அப்படின்னு சொல்லி. அதனால எந்த காரியமானாலும் எழுத கற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவர் அதானே சொன்னார், மோசேயை கூப்பிட்டு மேலே என்ன சொன்னார்? கற்பலகைகளில் எழுதி எழுதி கொடுத்த தேவன். அதனால எழுதி கொள்ளலாம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிக்கட்டும். உபாகமத்தின் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை நீங்க எடுத்து வாசிச்சு பாருங்க. அதுல விருத்த சேதனத்தை யார் செய்கிறார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னு சொன்னா, வாசிக்கிறேன் கேளுங்க, நீங்களும் பைபிளை எடுத்துக்கோங்க. உன் தேவனாகிய கர்த்தரில் நீ உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் அன்பு கூர்ந்து பிழைக்கும்படி உன் தேவனாகிய கர்த்தர் உன் இருதயத்தையும் உன் சந்ததியாரின் இருதயத்தையும் விருத்த சேதனம் பண்ணி. அப்போ தேவனாகிய கர்த்தர் இங்கே விருத்த சேதனம் பண்ணி என்று எழுதப்பட்டிருக்கிறது. பழைய ஏற்பாட்டின் காலத்துல யாரு விருத்த சேதனம் பண்ணா? மனிதர்கள் தான் என்ன செஞ்சாங்க? விருத்த சேதனம் பண்ணாங்க. ரெண்டாம் விருத்த சேதனம் யோசுவாவின் புஸ்தகத்துல ஒண்ணு நடந்தது தெரியுமா? யோசுவாவின் புத்தகத்தை எடுத்துக்கொள்ளுங்க. அதுல 5ஆம் அதிகாரம் என்று நினைக்கிறேன். 5ஆம் அதிகாரத்துல ஆர்லோத் மேட்ல 5ஆம் அதிகாரத்துல 2ஆம் வசனத்துல கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நீ கருக்கான கத்திகளை உண்டாக்கி திரும்ப இரண்டாம் விசை இஸ்ரவேல் புத்திரரை விருத்த சேதனம் பண்ணு என்றார். அப்போ மனிதன் விருத்த சேதனம் பண்ணுகிறான், தேவனும் விருத்த சேதனம் பண்ணுகிறார். வெட்ட வைத்தலும் ஒட்ட வைத்தலும் உண்டாகிறது. விருத்த சேதனத்தினால் ஒரு பகுதி வெட்டப்படுகிறது. அவர்கள் தேவனோடு கூட இணைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை உலகத்துக்கு அறிவிக்கிறார்கள். அது ஒரு வகை விருத்த சேதனம். அதைத்தான் யோசுவா இந்த இடத்துல செய்கிறார். ஏன்னா வருகிற வழியில ஆண்கள் எல்லாரும் என்ன போய் இறந்து போயிட்டாங்க. அதனால இப்ப பிறந்த அத்தனை பேருக்கும் அந்த இடத்துல விருத்த சேதனம் பண்றாங்க. பாருங்க, 7ஆம் வசனம் பாருங்க. அவர்கள் பிள்ளைகளை யோசுவா விருத்த சேதனம் பண்ணினான். வழியிலே அவர்களை விருத்த சேதனம் பண்ணாததினால் அவர்கள் விருத்த சேதனம் இல்லாதிருந்தார்கள். அப்ப யோசுவா அத்தனை பேருக்கும் விருத்த சேதனம் பண்ணுகிறார். இது ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி நடத்துனாங்க. நம்மளாம் ஞானஸ்நானத்தை ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி நடத்துறது உண்டு இல்லையா? அப்போ அதை மாதிரி தான் அவங்கயும் என்ன பண்ணாங்க, அது அவங்க நோவெடுக்கும், அந்த வலி தீரணும், அப்படி சில காலங்கள் அங்கே ஓய்வெடுத்து அந்த விருத்த சேதனத்தை அவர்கள் செய்தார்கள். விருத்த சேதனம் என்பது நாம் தேவனோடு கூட இணைக்கப்பட்டிருக்கிறோம், அவருடைய உடன்படிக்கைக்கு உட்பட்டவர்களாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவரோடு கூட வாழ்கிற வாழ்க்கைக்கு உட்பட்ட வாழ்க்கை தான். இன்றைக்கு ரெண்டு விருத்த சேதனம்னு சொன்னேன் இல்லையா? ஒண்ணு மனுஷன் செய்தது, ஒண்ணு தேவன் செய்கிறது. தேவன் செய்கிற விருத்த சேதனம் எங்க? இருதயத்துல. தேவன் இருதயத்தில் விருத்த சேதனம் செய்கிறவர், சரீரத்தில் அல்ல. பழைய ஏற்பாட்டின் காலத்துல சரீரத்தில் விருத்த சேதனம் பண்ணப்பட்டது. ஆனா புதிய ஏற்பாட்டின் காலத்தில் இருதய விருத்த சேதனம். இருதயத்தில் விருத்தம் செய்கிறது யாரு விருத்த சேதனம் பண்ண முடியும்? மனிதர்கள் பண்ண முடியுமா? ஹார்ட் அட்டாக் வந்தா சர்ஜரி பண்ணுவாங்க டாக்டர்ஸ்லாம். ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி. இப்போ நிறைய சர்ஜரியில நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. அதனால முன்னாடி மாதிரி ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி நிறைய நடக்கலை. நிறைய ஃபாரின் மெத்தட்ஸ் எல்லாம் இங்கேயும் வந்துருச்சு. அதனால ஹார்ட் அட்டாக்லாம் ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வருது. நம்ம பார்க்குறோம். நிறைய பேருக்கு ஹார்ட் அட்டாக் முன்னாடிலாம் வந்த உடனே மரிச்சு போயிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ நிறைய மருத்துவத்துறையில நல்ல மாற்றங்களை கொண்டு வந்து இப்போ அந்த மருந்து கொடுத்து நல்ல நோயிலிருந்து ஒரு மீட்பை கொடுக்குறாங்க. கர்த்தர் நல்லவர். அப்போ ஹார்ட்டை தனியாக எடுத்து வச்சு ஆப்ரேட் பண்ற மாதிரிலாம் நடக்கும். அது மனுஷன் செய்கிற ஆப்ரேஷன். ஆனா இங்க கர்த்தர் ஒரு ஆப்ரேஷன் பண்ணுகிறாரு நம்முடைய இருதயத்துல. இருதயத்திலிருந்து வருகிறதான நினைவுகள், இருதயத்திலிருந்து, அதாவது நம்முடைய நினைவுகளின் தோற்றத்தையே அங்க ஒருத்தர் ஆப்ரேட் பண்ணுகிறார். அது ஒரு விருத்த சேதனம். நினைவுகளின் தோற்றத்தை அறிந்த தேவன் அவர். நம்முடைய நினைவுகளின் தோற்றத்தையே அவர் அறிஞ்சிருக்கிறாராம். ஏன்னா நம்மை அவர் அதிக அதிகமாய் ஆழமாய் புரிந்து வைத்திருக்கிறார். நாம் அவரை புரிஞ்சிருக்கிறது ரொம்ப கம்மி. அதனாலதான் அவருடைய விருத்த சேதனம் என்பது ஒரு தனித்துவம் வாய்ந்ததா இருக்கிறது. புதிய ஏற்பாட்டில் நம்ம எல்லாரும் இருதயத்தில் விருத்த சேதனம் உள்ளவர்களாய் இருந்தால்தான் அவரோடு இணைந்து எப்பவுமே கனெக்ஷன்ல இருக்கணும். எப்பவோ ஜெபிக்கிற நேரம், ஜெபம் என்பது என்ன? நாமும் அவரும் தொடர்பு கொள்கிற நேரம். ஒரு சிலர் டெய்லி நான் 1 மணி நேரம் ஜெபிக்கிறேன், அந்த 1 மணி நேரம் ஒதுக்கி அப்படியே உட்கார்ந்து கத்தி கத்தி ஜெபம் பண்ணி அது மாம்சத்துல ஒரு சந்தோஷத்தை கொண்டு வந்துடும். நான் ஜெபம் பண்ணிட்டேன். ஆனா வந்த பிறகு அந்த ஜெபத்தின் தொடர்போடு கூட வாழ்க்கை நமக்கு இருக்கிறதான்னு பார்த்தா இருக்காது. நம்ம வாழ்க்கை வித்தியாசமா ஆயிரும். அது ஜெபம் அல்ல. அவரோடு கூட கனெக்ஷன்லயே இருக்கணும். அந்த இருதயம் அவரோடு கனெக்ஷன்ல இருந்துச்சுன்னா தான் அந்த இருதயம் விருத்த சேதனம் பண்ணப்பட்ட இருதயம். ஒருவேளை இன்னைக்கு நீங்க ஜெபிக்க முடியல, ஜெபிக்கிறதுக்கு ஏதோ சிச்சுவேஷன்ல ஜெபிக்க முடியல, என்ன பண்றதுன்னு தெரியல. ஆனா நம்முடைய இருதயம் எப்படி இருக்கணும்? அவரோடு இணைக்கப்பட்ட நிலையில இருக்கணும். அப்படி இருந்தாதான் இருதயத்தில் விருத்த சேதனம் பண்ணப்பட்டவர்களாய் நம்ம இருக்கிறோம். ஹல்லேலூயா. அப்ப எல்லாருமே எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழணும்னு கர்த்தர் விரும்புகிறார்னா இருதயத்தில் விருத்த சேதனம் பண்ணப்பட்டவர்களாய். ரோமரின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 28, 29 வசனத்தை பார்ப்போமா? ரோமர் புஸ்தகத்தை எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்க.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால அருமையாய் கர்த்தர் நமக்கு வேத புத்தகத்தை கரத்துல எடுக்கிறதுக்கு கிருபை கொடுத்திருக்கிறாரு. எங்க உட்கார்ந்தனாலும் நீங்க வேத புத்தகத்தை எடுத்து படிக்க முடியும், நல்லா ஃப்ரீயா படிக்க முடியும். கர்த்தர் அந்த கிருபையை நமக்கு தந்திருக்கிறார். பல தேசங்கள்ல வேத புத்தகத்தை ஓப்பனா எடுத்து படிக்க முடியாம எவ்வளவோ ஜனங்கள் இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா படிப்பறிவில்லாத ஜனங்கள் இருக்கிறாங்க. ஒரு காலம் படிப்பறிவில்லாத ஜனங்களுக்காக நாங்கள் நிறைய இடங்களுக்கு போய் பார்க்கும்போது அங்கே படிப்பறிவில்லாத ஜனங்கள் இருந்ததுனால ரெக்கார்ட் பண்ணி, வசனத்தை ரெக்கார்ட் பண்ணி அவங்களுக்காக பிளேயரில் போட்டு கொடுத்த நாட்கள்லாம் உண்டு. அதை அவங்க கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. கேட்க கேட்க அவங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் வரும். வசனத்தை படிக்க தெரியாததுனால கேட்டு அவர்கள் அதை பெற்றுக்கொள்ளட்டும்னு சொல்லி அந்த நற்காரியங்களை செய்த ஊழியங்கள்லாம் இருக்குது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படிப்பட்ட படிப்பறிவில்லாத ஜனங்களுக்கு கூட கர்த்தர் தம்முடைய வார்த்தைகளை கற்றுக் கொடுக்கிற தேவன். இன்னைக்கு படிச்சிருக்கிறோம், கையில வேத புத்தகம் இருக்கிறது. ஆனா எவ்வளவோ நேரம் நமக்கு இருந்தும் அந்த வேத புத்தகத்தை எடுத்து அதை அருமையாய் உட்கார்ந்து படிக்கிறதற்கு நம்ம தவறி போகிறோமே. வேத புத்தகத்தை படிக்கிறதும் ஜபமும் இணைஞ்சே இருக்கிறது. வேத புத்தகத்தை படிச்சுட்டு அப்படியே நம்ம விட்டுட்டோம்னா அந்த வசனம் அவ்வளவுதான். ஆனா அந்த வார்த்தை நம்ம கூட அப்படி இணைக்கப்பட்டிருக்கணும். இதுதான் இருதயத்தின் விருத்த சேதனம். ஜபமும் அதுதான், வார்த்தை வாசிக்கிறது அதுதான். இதோ இன்னைக்கு நான் பைபிள் வாசிச்சிட்டேன், என்ன வாசிச்சேன்னு கேட்டா தெரியல அப்படின்னா விருத்த சேதனம் இல்லாத இருதயத்தோடு நம்ம வேதத்தை வாசிச்சிருக்கிறோம். விருத்த சேதனம் இல்லாத இருதயத்தோடு வாசிக்கப்பட்ட வசனங்கள் நமக்குள்ள எப்படி வெளிச்சத்தை கொண்டு வர முடியும்? ரோமர் 2ஆம் அதிகாரம் 26-27. விருத்த சேதனம் இல்லாதவன் நியாயப்பிரமாணத்துக்கேற்ற நீதிகளை கை கொண்டால் அவனுடைய விருத்த சேதனம் இல்லாமை விருத்த சேதனம் என்று எண்ணப்படும் அல்லவா? சுபாவத்தின்படி விருத்த சேதனம் இல்லாதவனாயிருந்தும் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிறவனாயிருந்தால் அவன் வேத எழுத்தும் விருத்த சேதனமும் உள்ளவனாயிருந்தும் நியாயப்பிரமாணத்தை மீறுகிற உன்னை குற்றப்படுத்துவான் அல்லவா? நியாயப்பிரமாணத்தை மீறுகிற அவன் எப்படிப்பட்டவன்? சுபாவத்தின்படி விருத்த சேதனம் இல்லாதவன். அவன் நியாயப்பிரமாணத்தை ஃபாலோ பண்றேன்னு சொன்னா எப்படி நம்ப முடியும்? அப்ப சுபாவம் தான் ஒருத்தனுடைய விருத்த சேதனத்தை அங்கே காண்பிக்கிறது. எது நிர்ணயம் பண்ணுகிறது? விருத்த சேதனத்தை நிர்ணயம் பண்ணுகிறது எது? உங்களுடைய சுபாவம், உங்களுடைய நடவடிக்கைகள், உங்களுடைய கிரியைகள், உங்களுடைய பேச்சுவார்த்தைகள். ஆதலால் புறம்பாக யூதனானவன் யூதன் அல்ல, புறம்பாக மாம்சத்தில் செய்யப்படும் விருத்த சேதனமும் விருத்த சேதனம் அல்ல.
வெளியே செய்யப்படுகிற விருத்த சேதனம் விருத்த சேதனமே இல்லை, உள்ளத்துல உண்டாகிற விருத்த சேதனம், ஆவியின்படி இருதயத்துல உண்டாகிற விருத்த சேதனமே விருத்த சேதனம். இதை செய்கிறவர் தேவன். இருதயம் என்பது வேர், சுபாவம், அதாவது நம்முடைய உணர்வுகள், நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய பார்வை எல்லாமே கிளைகள். அப்போ வேர் தனியா கிளைகள் தனியா இருந்தா மரம் எப்படி ஒரே மாதிரி தெரியும்? வேரோடு இணைஞ்சு இருந்தா மட்டும்தான் அந்த கிளைகள் அழகா இருக்கும். வேர் இல்லாம இருந்தா கிளைகள் கருகி போயிரும். கிளையோடு இணைக்கப்பட்டு இருத்தல் வேண்டும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்னார் ஐயா, நான் திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். அப்போ வேர், இருதயம், சுபாவம், பார்வை, பேச்சு, உணர்வு, இவை எல்லாம் கிளைகள். இவை இந்த வேரோடு கூட இணைக்கப்பட்டிருக்கணும். ரோமரின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். மேலும் முதற் பலனாகிய மாவானது பரிசுத்தமாயிருந்தால் பிசைந்த மா முழுவதும் பரிசுத்தமாயிருக்கும். வேரானது பரிசுத்தமாயிருந்தால் கிளைகளும் பரிசுத்தமாய் இருக்கும். அல்லேலூயா. வேர் பரிசுத்தமா இருந்துச்சுன்னா, அதன் அடிவேர் பரிசுத்தமா இருந்துச்சுன்னா அந்த தண்ணீர் எப்படிதான் வரும்? கிளைகளுக்கு பரிசுத்தமாய் வரும். கிளைகள் என்னது? செயல்பாடுகள். இருதயம் என்பது வேர், கிளைகள் எல்லாம் செயல்பாடுகள். அப்ப அந்த வேரிலிருந்து வருகிற தண்ணீர் அந்த செயல்பாட்டை வெளிப்படுத்தும்னா அது எந்த செயல்பாட்டை தான் வெளிப்படுத்த முடியும்? பரிசுத்தமாகிய செயல்பாட்டை தான் வெளிப்படுத்த முடியும். ஹல்லேலூயா. மனுஷன் தன்னுடைய சுய முயற்சினால ஓடும் வரைக்கும் அவன் மாம்சத்துல செய்யப்பட்ட விருத்த சேதனத்துல ஓடுறனாதான் இருப்பான். என்னைக்கு தன்னுடைய சுய முயற்சியை விட்டு விட்டு முழுவதும் தேவனை சார்ந்தும் சேர்ந்தும் வாழ அவன் ஓட பழகுறானோ, அதுதான் இருதய விருத்த சேதனத்தின் மூலமாய் அவன் தேவனோடு கூட இணைக்கப்பட்ட மனுஷனாய் வாழ்கிற வாழ்க்கை. ஹல்லேலூயா. பாருங்க, ஒரு சம்பவத்தை உங்களுக்கு காண்பிக்கிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 22, 23ஆம் வசனம். மோசேயின் நியாயப்பிரமாணம் மீறப்படாதபடிக்கு ஓய்வு நாளில் மனுஷன் விருத்த சேதனம் பெறலாம் என்றால், நான் ஓய்வு நாளில் ஒரு மனுஷனை முழுவதும் சுகமாக்கினதினாலேயே என்மேல் எரிச்சலாய் இருக்கலாமோ? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஜனங்களை பார்த்தான் கேட்கிறார். அவங்க விருத்த சேதனம் பண்ணலாம்னாங்க, ஆனா ஒரு மனுஷனை சுகமாக்க கூடாது அப்படின்னாங்க. பாருங்க, அவன் இருதயம் விருத்த சேதனம் அடையல. மற்றவன் சுகமாய் வாழ்கிறதவனுக்கு விருப்பம் இல்லை. ஒரு மனுஷன் சுகவீனத்திலேயே தங்கி இருக்கட்டும், அவன் சுகம் பெற்று வாழணும். எது விருத்த சேதனம்? உன் இருதயத்துல நல்ல எண்ணங்களும் நல்ல செய்கைகளும் வெளிப்பட்டா மட்டும்தான் உண்மையான இருதயத்தில் விருத்த சேதனம் அடைந்த மனிதன்.
அப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கை ஒரு மனுஷன் பாருங்க, ஒரு கை நல்லா சொஸ்தமா இருக்கு, ஒரு கை சூம்பி போய் இருக்கு. அது ஓய்வு நாள். எல்லாரும் அவரை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஓய்வு நாள்ல இவர் எதையோ செய்ய போகிறார், இவரை குற்றப்படுத்தலாமா? காரணம் என்னன்னா, அவன் மாம்சத்தின் வழியாய் விருத்த சேதனம் பண்ணப்பட்டவன், இருதயத்தில் அவன் விருத்த சேதனம் பண்ணப்படலை. அதனாலதான் அவன் மற்றவங்களை குற்றப்படுத்துகிற அந்த பார்வையோடு கூட இருக்கிறான். இருதயம் வேர், பார்வை கிளை. இருதயம் பரிசுத்தமா இருந்தால் கிளை, பார்வையாகிய கிளை பரிசுத்தமா இருக்கும். அப்போ மற்றவர்களை குற்றப்படுத்துவது பரிசுத்த குலைச்சல். மற்றவர்களை நம்ம குற்றப்படுத்துகிறது என்னதுதான்? ஒரு பரிசுத்த குலைச்சல். இதை எத்தனை பேர் உங்களால ஏற்றுக்கொள்ள முடியும்? மற்றவங்களை குற்றப்படுத்துகிறத, குறை சொல்லுகிறது ரொம்ப ஈஸியா எல்லாரும் செஞ்சிடறோம். ஆனா விருத்த சேதனத்தை பற்றி பெரிய தீசிஸ் எழுதக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு தெரியும். அப்போ உன் பார்வையே தவறு செய்கிறது. இருதயத்துல விருத்த சேதனம் இல்லாத ஒரு வாழ்க்கை அதுதான், மற்றவர்களை குற்றப்படுத்தி வாழ்கிற வாழ்க்கை. இப்படிதான் இயேசு கிறிஸ்துவை குற்றப்படுத்தவும் துணிஞ்சு நின்னாங்க. ஒரு மனுஷன் நன்மை பெற்றா கூட அந்த நன்மையை கூட செய்யக்கூடாது. என்ன, ஓய்வு நாள்ல நீ ஒண்ணுமே செய்யக்கூடாது, கையை கட்டி உட்கார்ந்துருக்கணும். ஆனா விருத்த சேதனம் பண்ணலாம். அந்த விருத்த சேதனத்தினால் பிரயோஜனம் இருந்துச்சா? இன்றைக்கு நீங்களும் நானும் எப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்? வேர் பரிசுத்தமான வேரோடு கூட இணைக்கப்பட்டவர்களாய் இருக்கிறோமா? விருத்த சேதனம் என்பது வெட்டப்படுதலும் ஒட்டப்படுதலும். காட்டு ஒலிவ மரத்திலிருந்து வெட்டப்பட்டு நாட்டு ஒலிவ மரத்தோடு கூட நாம் இணைக்கப்பட்டிருப்போம் என்றால், அதே அந்த ரோமரின் புஸ்தகத்தை நீங்க தொடர்ந்து அந்த அதிகாரத்தை நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா 17ஆம் வசனம், சில கிளைகள் முறித்து போடப்பட்டிருக்க காட்டு ஒலிவ மரமாகிய நீ அவைகள் இருந்த இடத்தில் ஒட்ட வைக்கப்பட்டு ஒலிவ மரத்தின் வேருக்கும் சாரத்துக்கும் உடன் பங்காளியாயிருந்தாயானால். அப்போ வேரோடு இணைக்கப்பட்டிருந்தா மட்டும்தான் அவருக்கு நம்ம உடன் பங்காளி. அப்ப அந்த வேருக்குள்ளிருந்து வருகிற சகல சாராம்சத்தையும் நாம் எடுத்துக்கொள்ள முடியும். இன்னைக்கு தாய் தகப்பனுடைய சொத்து நமக்கு வருது. எப்படி வரும்? சும்மா வந்துருமா? அவங்களுடைய வயிற்றில பிறந்து நம்ம வளர்ந்தோம் அப்படிங்கிற அத்தாட்சி இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா அந்த சொத்துக்கள் நமக்கு வரும். நமக்கு வருது இல்லையா? எத்தனை பேர் அந்த சொத்து சுதந்திரங்களை அனுபவிச்சுட்டு இருக்கிறோம் இல்லையா? அப்போ உடன் பங்காளி, அந்த வேரோடு இணைக்கப்பட்ட கிளைகளாய், தாய் தகப்பன் என்ற வேரோடு இணைக்கப்பட்ட கிளைகளுக்கு அந்த உடன் பங்காளியாக சொத்து கிடைக்கிறது போல, இயேசு கிறிஸ்துங்கிற வேரோடு இணைக்கப்பட்ட உடன் பங்காளியாய் நீங்களும் நானும் இருதயத்தில் விருத்த சேதனம் பண்ணப்பட்டவர்களாய் வாழ்ந்தால் மாத்திரமே அவரோடு கூட உடன் பங்காளியாய் இருக்கிறோம் என்பதில் ஒரு சந்தேகமும் இல்லை.
இன்றைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமை நம்மை சூழ்ந்து கொள்ளட்டும். தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் உம்மோடு கூட அந்த வேரோடு கூட இணைக்கப்பட்ட வாழ்க்கைக்குள்ள எங்கள் ஒவ்வொருவரையும் நாங்கள் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் அப்பா. தேவன் பொறுப்பேற்று வழி நடத்துங்க ராஜா. தேவன் தாமே பெரிய காரியத்தை எங்கள் வாழ்க்கையில செய்ய போகிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். துவக்கத்துல எழுதுங்கள் என்று ஒரு சில ஆலோசனைகளை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்தார். கீழ்ப்படிவோம், ஜெயம் பெறுவோம். ஹல்லேலூயா.